உடலில் உள்ள கொழுப்பை குறைக்கும் சூரிய முத்திரை. உடல் பருமனாக இருப்பதுதான் அனைத்து நோய்களுக்கும் முதல் காரணம். உடல் எடையை கட்டுக்குள் வைத்தாலே பல்வேறு நோய்கள் வராமல் தடுத்துவிடலாம். இதற்கு துணை புரிவது சூரிய முத்திரை. யோக பயிற்சியில் சூரிய நமஸ்காரம் செய்யும் பலனை இந்த முத்திரை அளிக்கும். உடலில் உள்ள திடக்கழிவுகளை எரித்து அழிப்பதே சூரிய முத்திரை. செரிமானத்துக்கு துணை புரிந்து உடலில் அதிகப்படியான கொழுப்பு சேராமல் உடலை சுறுசுறுப்பாகவும் லேசாகவும் வைத்திருக்க உதவுகிறது. விரிப்பில் சப்பளங்கால் இட்டு அமர்ந்து 10 நிமிடங்கள் வரை செய்தால் போதும். தினமும் இருவேளை வெறும் வயிற்றில் செய்வது சிறந்த பலனை தரும். முத்திரையை செய்யும் முன் அருகில் ஒரு டம்ளரில் தண்ணீரை எடுத்து வைத்த பின் முத்திரை செய்யலாம். முத்திரை செய்து முடித்த உடனே தண்ணீரை கட்டாயம் குடிக்க வேண்டும். உச்சி வெயில் நேரம், வெயிலில் பயணம் செய்யும் சமயங்களில் இந்த முத்திரையை தவிர்க்கவும். கோடையில் தினமும் ஒரு முறை செய்தால் போதும். செய்முறை: மோதிர விரலை மடக்கி உள்ளங்கையின் நடுவில் தொட வேண்டும். கட்டை விரலால் மோதிர விரலை மிதமாக அழுத்த வேண்டும். மற்ற 3 விரல்கள் நீட்டியிருக்க வேண்டும். பலன்கள்: உடலின் வெப்பநிலையை அதிகரித்து பசியை தூண்டும். செரிமானத்துக்கு உதவும். எப்போதும் உடலை லேசாகவும் சுறுசுறுப்பாகவும் வைத்திருக்க உதவும். உடலில் அதிக கொழுப்புச்சத்து உடையவர்களுக்கு முத்திரையை செய்யத் தொடங்கிய ஒரு மாதத்தில் கெட்ட கொழுப்பு குறையத் தொடங்கும். இரத்த நாளங்களில் ஏற்படும் அடைப்பு, கொழுப்பு சேருதல் ஆகியவற்றை சரி செய்து சீரான இரத்த ஓட்டத்துக்கு வழிவகுக்கும்.